ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து வரக்கூடிய 20 நாட்களும் எப்படி இருக்க போகுது, 12 ராசிக்காரர்களும் என்ன மாதிரியான பலன்களை என்ன மாதிரியான கிரகநிலைகளின் அடிப்படையில் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றின ஒரு தொடர்ச்சியான வீடியோ பதிவு தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி விருச்சிகம் ராசி. நம்முடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய விஷயங்களை எளிதாக நம்மளால் தெரிஞ்சுக்கவே முடியாது. இருந்தாலுமே கூட நம்முடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிடம் மட்டும்தான். ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தாங்க நம்மளால் எல்லா விஷயங்களையும் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்ப நம்மளால் செயல்படவும் முடியுது. அப்படி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அடுத்த 20 நாட்கள் ஆகஸ்ட் மாதத்திற்கான இறுதி நாட்கள். இந்த 20 நாட்களுமே எப்படிப்பட்ட கிரகநிலைகளானது இருக்குது, இதில் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் இருக்குது, என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோடு இருக்கிறதுனால கொஞ்சம் கூட மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த தகவல்கள் எல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதிதாக பிறந்திருக்கக்கூடிய இந்த மாதத்தினுடைய கிரகநிலைகள் பார்க்கையில் 4 முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சிகளானது இறுதி நாட்களில் நடக்க இருக்குங்க. அதாவது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதனுடைய வக்ர பெயர்ச்சியும் சூரியனுடைய பெயர்ச்சியும் கடகத்தில் புதனுடைய பெயர்ச்சியும் மேலும் உங்களுக்கு சுக்கிரன் கன்னிராசிக்கும் மாறப்போகிறாரு. இதோடு மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவானுடைய பயிற்சியும் இந்த மாதத்தில் நடக்க இருக்கு. ஸோ கடைசி வரக்கூடிய 20 நாட்களில் இது போன்ற அரிய வகையான கிரகங்களுடைய பயிற்சிகளானது இருக்குது. இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றுமே குறிப்பிட்ட கால இடைவெளியில் தன்னுடைய ராசியை மாற்றி அமைத்துக்கும். அப்படிதான் இந்த கிரகங்களுடைய மாற்றங்களானது இருக்குது. இதன் அடிப்படையில் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் விருச்சிக ராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே 12 ராசிக்காரர்களுமே கிரகநிலைகளுடைய அடிப்படையில் தான் பலன்களை பெறுறாங்க. ஆனாலுமே விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய 20 நாட்களுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அனுகூலமான ஒரு நாட்களாக தான் இருக்க போகுது. அதாவது உங்களுடைய பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த டைமில் பணவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். மேலும் பூர்வீக சொத்துக்களால் கூட உங்களுக்கு பணம் வரத்துக்கு வாய்ப்பெல்லாம் இருக்குங்க. அதாவது உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை தேடித்தரும். ஸோ உங்களுக்கு பேர் புகழ் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த காலகட்டம் தான் ஒரு சரியான காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே பழிக்க போகுது. ஸோ உங்களுடைய முயற்சிகள் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய முறைகளை பொறுத்து நல்ல ஒரு மாற்றங்களானது உங்களுக்கு ஏற்படும். மேலும் உங்களுடைய குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயம் எதுவாக இருந்தாலுமே இப்போ நடக்குங்க.
அதாவது உங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள் எல்லாமே வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பல வருடங்களாக குழந்தைகளுக்கு திருமணமாகாமல் இருந்திருக்கும், அதுக்காக எதிர்பார்த்துருப்பீங்க. இல்லைன்னா குழந்தை பாக்கியம் இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நீண்ட காலமாக தொடர்ந்துட்டுருக்கு, அந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வராதா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ இது போல் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வாழ்க்கையில் நல்ல ஒரு நிலைக்கு போகணும், வெளிநாடு போகணும் முயற்சி செய்துட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய எந்த ஒரு நீண்ட நாள் கனவாக இருந்தாலுமே கூட அது இப்போ நிறைவேறக்கூடிய காலகட்டம் தான். கண்டிப்பாக இந்த 20 நாட்களுமே உங்களுக்கு ரொம்பவே அதிர்ஷ்டகரமாக தான் இருக்க போகுது. மேலும் விருச்சிக ராசி நேயர்களாகிய நீங்கள் பல நாட்களாக வீடு கட்டணும் அப்படின்ற முயற்சியில் இருக்கீங்க, அதுக்காக நிறைய ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனால் செய்யவே முடியல அப்படின்றவங்கெல்லாம் இந்த டைம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா சாதகமான ஒரு காலகட்டம் இதுதான். அதனால் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். திருமண முயற்சிகளாக எதுவாக இருந்தாலுமே கூட இந்த முறை நீங்கள் வந்து முயற்சி செய்துட்டே இருக்கலாம். ஏன்னா வெற்றி உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஆனால் இந்த முறை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியம்தான். உடல் ஆரோக்கியத்தில் அதீத கவனம் வந்து செலுத்தணும். ஏன்னா பருவகால நோய்கள் அப்படிங்கிறது நிறைய ஏற்படும். ஸோ மாறி மாறி இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்குது, வெயில் அடிக்குது, இதன் மூலமாக கூட நிறைய தொற்றுகளானது ஏற்படலாம். குறிப்பாக விருச்சிக ராசி என்பவர்களே உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு அக்கறை எடுத்துக்கோங்க. பருவகால நோய்கள் ஏற்படுவதால் கூட நிறைய பாதிப்புகள் அடைவீங்க, செலவுகளானது ஏற்படலாம். ஸோ இந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா போதுங்க, இந்த 20 நாட்களையும் ரொம்ப ஈஸியாகவே வந்து உங்களால் கடந்து வர முடியும். ஒருவேளை வேலை செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க, உங்களுடைய வேலையை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் இடமாற்றம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. இந்த இடமாற்றத்தை நீங்கள் ஏற்றுக்கிட்டு வேலை செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு சலுகைகள் எல்லாம் கிடைக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் தொழிலை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு அப்படிங்கிறது இருக்க போகுது. தொழில் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு தாங்க கிடைக்க போகுது. தொழிலில் நீங்கள் புதுசாக முதலீடுகள் செய்கிறீங்க அப்படின்னா அதை மட்டும் நீங்கள் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் அதை கண்டினியூஸாக வந்து பண்ணிக்கோங்க. அதில் ஏதோ ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் பண்ணணும் அப்படின்னா இந்த நேரம் உங்களுக்கு ஏற்ற நேரம் கிடையாது. ஸோ அதை மட்டும் நீங்கள் தவிர்த்துக்கோங்க. மேலும் உங்களுக்கு சிறப்பு மிகுந்த ஒரு டைமாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய கடவுளாக முருகப்பெருமான் தாங்க காணப்படுறாரு. இந்த முறை நீங்கள் முருகப்பெருமானை தொடர்ந்து செவ்வாய்க்கிழமைகளில் வழிபட்டு வருவதால் நிலம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீர்ந்து போகும். உங்களுடைய எதிரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே வந்து காணாமல் போயிடுவாங்க. முருகப்பெருமானுடைய அருளால் இந்த 20 நாட்களும் உங்களுக்கு அற்புதமாகவே அமையப்போகுதுங்க. அதாவது நீங்கள் எப்படி வழிபாடுகள் செய்கிறீங்க அதை பொறுத்து உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். யாருக்கெல்லாம் முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. குறிப்பாக விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு முருகப்பெருமான் ரொம்ப பிடிக்கும், நான் வந்து முருகனை தான் தொடர்ந்து வழிபாடுகள் செய்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் முருகனுடைய அருளால் உங்களுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்திருக்கக்கூடிய அற்புதங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த 20 நாட்களிலுமே ஆரம்பம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மங்களகரமானதாக தான் இருக்க போகுது. அதாவது இது வரைக்குமே நீங்கள் என்னென்ன வேலைகள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாமே நீங்கள் திட்டமிட்டபடி கரெக்டாக வந்து நடக்க போகுது.
இந்த ஒரு டைம் பார்க்கையிலே உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியானது கிடைக்கும். ஏன்னா நீங்கள் என்னென்னலாம் பிளான் பண்ணி வச்சிங்களோ அதெல்லாமே சரியான நேரத்தில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணமானது இப்போ உங்களுக்கு ஏற்படும். ஸோ இது போல் வாய்ப்புகள் அப்படிங்கிறது எப்போ வேண்டுமானாலும் வந்து மாறக்கூடியது தான். ஆனால் இந்த வாய்ப்பு இப்போ கிடைச்சிருக்கும் போது நீங்கள் நிச்சயமாக வந்து பயன்படுத்திக்கணுங்க. மனதில் புதுவிதமான நம்பிக்கையானது பெறுவீங்க. என்னதான் பெரிய ஹையர் போஸ்டில் இருந்தாலுமே கூட உங்களுடைய ஜாதகத்தில் கிரகங்கள் சரியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் தான் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களும் கிடைக்கும். இல்லைனா நீங்கள் என்ன செய்தாலுமே கூட அதில் உங்களுக்கு ஏதாவது நஷ்டம் இல்லைன்னா கவலை, எந்த ஒரு விஷயம் செய்தாலுமே கூட அதில் திருப்தி இல்லாத ஒரு நிலையானது ஏற்படும். அதனால் கவனமாக இந்த விஷயத்தை வந்து நீங்கள் கேட்டுக்கோங்க. மனதில் உங்களுக்கு புதுவிதமான நம்பிக்கை கிடைப்பதால் வியாபாரத்திலலாம் உங்களுக்கு ரொம்பவே வந்து நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. இது வரைக்கும் உங்களுடைய கைக்கு வராமல் பலரிடம் வந்து சிக்கி இருக்கக்கூடிய பணம் கூட இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு வந்து சேரும். இது உங்களுக்கு ரொம்பவே உதவியாகவும் இருக்கும். மேலும் ஏற்கனவே விருச்சிகராசி என்பர்களே ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த முதலீடுகள் மூலமாக இப்போ ஒரு நல்ல ஒரு லாபத்தை வந்து நீங்கள் பெறுவீங்க. குடும்பத்தினுடைய முழு ஆதரவுமே உங்களுக்கு தாங்க கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக நான் வேலை தேடிட்டுருக்கேன், எனக்கு இன்னும் வேலை கிடைக்கல அப்படின்றவங்க எல்லாமே தொடர்ந்து இந்த முயற்சி மட்டும் கைவிடாதீங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய 20 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூடவே இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு ஆன்மீக பயணங்கள், வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியங்கள் நடப்பது, இது போல் மங்களகரமானதாகவே தாங்க இருக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணீங்க அப்படின்னா இந்த டைமில் சக்ஸஸ் ஆகிடுங்க. வீட்டில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். உங்களுடைய பேச்சில் மட்டும் நீங்கள் நிதானத்தை வந்து கடைபிடித்துக்கோங்க. ஆக்ரோஷம் ஏதாவது ஏற்படக்கூடிய நிலை இருக்குன்னா அந்த ஒரு இடத்துல நீங்கள் நிதானமாக இருக்கணும், கட்டுப்படுத்திக்கணும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. ஒருவேளை நீங்கள் தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா தொழில் மூலமாக நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க. இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் கடினமான உழைப்பு மட்டும் உங்களுக்கு தேவைப்படும். ஸோ கடுமையான உழைப்புகள் இருக்கக்கூடிய பட்சத்தில் விருச்சிகராசி என்பவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 20 நாட்களுமே ரொம்ப ரொம்ப சாதகமாக தான் இருக்க போகுது. அதாவது உங்களுடைய கடுமையான போட்டியை கூட நீங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை காதல் உறவுகளில் இருக்கக்கூடிய அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுடைய உறவு ரொம்ப ரொம்ப இனிமையானதாக இருக்குங்க. அதாவது பிரேக்கப் ஆகக்கூடிய நிலையில் இருந்தாலுமே கூட இந்த டைமில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் உங்களுக்கு ரொம்பவே ஒத்துப்போகும். அதனால் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒரு டைமாக தான் இருக்க போகுது. அதே போல் தான் திருமண வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்களுக்கும் வாழ்க்கை துணையினுடைய முழு ஆதரவுமே இந்த நேரத்தில் நீங்கள் பெறுவீங்க. இது வரைக்குமே அவர்களுடைய ஆதரவெல்லாம் இழந்திருந்தாலுமே கூட அந்த ஒரு கவலை இனி உங்களுக்கு வேண்டாம். நிச்சயமாக அவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் வந்து கிடைக்குங்க. இது வரைக்கும் இழந்த மகிழ்ச்சிகளை எல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய தருணமாக தான் அடுத்து வரக்கூடிய 20 நாட்களுமே உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்க போகுது. அதனால் ரொம்பவே மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வரக்கூடிய 20 நாட்களையும் நீங்கள் வந்து எதிர்நோக்குங்க. கண்டிப்பாக இந்த டைம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். மேலும் இந்த பதிவில் இருக்கக்கூடிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாத்தையும் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.